ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா குழந்தைகளுக்கான காட்டன் பாவாடை சட்டை எப்படி தைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஈஸியாக சிம்பிளாக வாங்க எப்படி கட் பண்ணி ஸ்டிச் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மடிப்பு பகுதி நம்ம பக்கம் இருக்கிற மாதிரி எப்பயும் போல் போட்டுக்கணும். ஓப்பன் சைடு நம்மளுக்கு ஆப்போசிட்டில் இருக்கணும். நல்லா இந்த மாதிரி நல்லா மடித்து விட்டுக்கோங்க. மடிப்பு கரெக்டாக இருக்கணும், அப்போ தான் நம்மளுக்கு ஸ்டிச்சிங் கரெக்டாக வரும். ஃபஸ்ட்டு நம்ம ஹைட் பார்த்துக்கலாம். ஹைட் 23 இன்ச்சு நான் வச்சுருக்கேன். ப்ளஸ் எல்லாத்துக்குமே ஸ்டிச்சிங்க்கெல்லாம் சேர்த்து தான் ஒரு இன்ச் விட்டு மொத்தமாகவே 23 விட்டுருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம ஷோல்டர் அப்புறம் கழுத்து ரெண்டுக்குமே 3 இன்ச்சு 3 இன்ச்சு விட்டுருக்கேன். அதுக்கப்புறம் ஆம்கோலுக்கு 6 இன்ச்சு விட்டு கீழே 5 இன்ச்சு வச்சு அப்படியே வளைச்சி விட்ருக்கேன். அதே மாதிரி தான் அகலம் வந்து 10 இன்ச்சு வச்சுருக்கேன். 10 11 வைக்கலாம், அதிலே குறிச்சிக்கலாம் 10 11. கீழே ஹைட் மார்க் பண்ணோம் இல்லையா, அதே மாதிரி 10 11 வச்சு மார்க் பண்ணிவிட்டு அப்படியே ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டுக்கலாம் மேலே கீழே. அந்த ரெண்டையும் கனெக்ட் பண்ணிவிட்டு ஒரு அரை இன்ச் தள்ளி உள்ளே தள்ளி வளைச்சி ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. ஒரு 10 இன்ச்சு 9.5 இன்ச்சு இருக்கிற மாதிரி. கழுத்தோட ஹைட்டு பார்க்கலாம். நான் 5 இன்ச்சு வச்சுருக்கேன். ஃப்ரண்ட் சைடு 5 இன்ச்சு, அகலம் 3 இன்ச்சு வச்சுருக்கேன். அப்படியே நான் டிசைன் கழுத்து வைக்கிறனால டிசைனிங்கோடு வைக்கிறேன். உங்களுக்கு நார்மலாக வேணும்னாலும் நார்மலாக வச்சுக்கலாம். ஆம்கோல் நல்லா ஒரு 1.5 இன்ச்சு விட்டே மார்க் பண்ணிக்கோங்க, அப்போ தான் குழந்தைகளுக்கு டைட்டாக பிடிக்காது. அதுக்கப்புறம் கை பார்க்கலாம். கை வந்து 5க்கு 5 தான், அகலமும் 5, மேல் கையும் 5 தான். எப்பயுமே நான் ஆம்கோலோடு ஒன்று சேர்த்துறதுக்காக ஒரு 3 இன்ச்சு ஜாஸ்தியாக வச்சு தான் மார்க் பண்ணிப்பேன். இந்த மாதிரி நீங்களும் இப்படி பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஜாயிண்ட் போட வேண்டியது வராது. ஃபஸ்ட் மோஸ்ட்லி பிகினர்ஸ் வந்து ஜாயிண்ட் போட்டு போட்டு தான் தைப்போம். இந்த ஒரு 3 இன்ச்சு விட்டோம்னா நம்ம எவ்வளோ வேணால் ஆம்கோலோடு வச்சு தைச்சிக்கலாம். எக்ஸ்ட்ரா இருந்துச்சுன்னா நம்ம கட் பண்ணி விட்டுக்கலாம். அடுத்ததாக பிஸ்கெட் பார்ப்போம். குழந்தையிலேருந்து கீழே ஓப்பன் மார்க் பண்ணோம் இல்லையா, அதுலேருந்தே நம்ம போட்டுக்கலாம். லேசாக வளைச்சி விட்றதுனால வளைச்சி விட்டுக்கலாம், இல்லை வேண்டாம்னாலும் விட்டுறலாம். நான் வந்து மடிப்பு வச்சு தான் தைக்க போகிறேன், அதனால் நான் வளைவு எடுக்கலை. ஹைட் வந்து மொத்தமாக 29 எடுத்திருக்கேன். 29 எடுத்து நம்மளுக்கு வேணும் அப்படிங்கிற பட்சத்துக்கு வளைவு வேணும்னா அந்த பக்கம் ஒரு 1.5 இன்ச் விட்டு நம்ம எடுத்துக்கலாம். வளைவு வேணான்னா அப்படியே விட்டுடலாம்.
மடித்து விட்டுட்டு நல்லா நீட்டாக எடுத்து விட்டுட்டு கட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு இன்ஸ்கர்ட் கட் பண்ணலாம். பாவாடை குழந்தைகளுக்கு அந்த 7 வயசு குழந்தைகளது 7லேருந்து 8 வயசுக்குள்ளே போட்டுக்கலாம். ஈஸியாக நம்ம வீட்டில் இருக்கிற துணியை வச்சு தைச்சிக்கலாம். 3 மீட்ரு நைட்டு பிட் எடுத்துகிட்டு வந்தோம்னா குழந்தைகளுக்கு நம்மளே ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு இன்ஸ்கர்ட் கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணியாச்சு. தனியாக எடுத்து வச்சுட்டு இது 3 மீட்ரு துணிங்க, காட்டன் துணி தான். நீங்களும் காட்டன் வாங்கி தைச்சிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நீங்களும் ட்ரெயின் ஆன மாதிரியும் இருக்கும், குழந்தைகளுக்கு நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும். இது இந்த துணியில் மட்டும் இல்லை, பொதுவாக நம்ம வீட்டில் இருக்கிற சாரீஸ் அந்த மாதிரி எதாவது ஒன்றில் நம்மளுக்கு துணி பெருசாக இருக்குது, நம்ம அதை யூஸ் பண்ணல அப்படிங்கிற பட்சத்துக்கு குழந்தைகளுக்கு நம்ம இந்த மாதிரி வீட்டில் போடுற மாதிரி தைச்சிக்கலாம். ஓகே, மேலே டாப்பை கட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இதில் எதுவும் புரியல அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், தெளிவாக சொல்கிறேன். இல்லை இதில் ஏதாவது தப்பு இருந்தாலும் சொல்லுங்கள், திருத்திக்கலாம். கைக்கு மடிப்பு ரெண்டையும் ஒன்றா வச்சு கரெக்டாக கட் பண்ணிக்கணும். மேலே கீழே போச்சுன்னா நம்மளுக்கு கை ஒன்று சேர்த்தும்போது மெஷர்மெண்ட் அடிக்கும். கையை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது சின்ன குழந்தைக்கு போடுறதுனால பெருசாக மெஷர்மெண்ட் எதுவும் தேவைப்படாது தான். இருந்தாலும் ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து நம்ம மெஷர்மெண்ட் பண்ணி பார்த்துக்கணும். இது கை பீஸு, இது டாப்பு பீஸு. நான் டிசைனிங் வைக்கிறனால வச்சுருக்கேன், டிசைன் கழுத்து வச்சுருக்கேன். நீங்கள் ரவுண்ட் ஷேப் இல்லை பா ஷேப் கழுத்து வைக்கிற மாதிரி இருந்தாலும் வச்சுக்கலாம். இது இன்ஸ்கர்ட். நான் வந்து மடிப்பெல்லாம் எதுவும் எடுத்துக்கல, ஏன்னா குழந்தைக்கு தேவையில்லை, அதனால் விட்டுட்டேன். தைக்கும்போது உங்களுக்கு எப்படி தைக்கிறதுன்னு இதோட தொடர்ச்சி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye, thank you friends.